ஆடி அமாவாசை தர்பணம். பவித்திரம் கூர்ச்சம் கட்டப்பில் தர்ப எள்ளு ஒரு சொம்பு ஜலம் தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விடுங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி கையில் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. சாமி கும்பிட்டுக்கோங்க. கேசவா நாராயணார் மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா அதோக்ஷியா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கணும். பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேசு விஸ்வதாஹ பவித்ரம் திருத்வா பவித்ரம் தாரயமானகாஹ. ரெண்டு கட்டபல் தர்பையை கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹ. இன்னும் ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கிறது. தர்பபத்ரே ஸ்வாசீனஹார். இல்லாட்டி போகும். சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகி சர்வவிக்னோபசாந்தகேர். மூக்க மேலே விரல் வச்சுக்கணும். பிரணவஸ்யா பரபிரம்மரடிஹி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹா பிராணாயாமி விநியோகா. ஓம் பூஹோர் ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ தவஹ சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரோ ஓம் போம் போ. சங்கல்பம் பண்ணிக்கிறது. வலது தொட மேலே இடது கையை வச்சு அது மேலே வலது கையை வச்சு முடிக்கோங்க.
மமோ பார்த்த சமஸ்த துர்த க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞய லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः திருதியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாஹே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானைனார் சாந்திர சௌரமானினார் ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷநாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்மருதோ கடகமாசே கிருஷ்ணபக்ஷ அமாவாஸ்யாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்தோ குருவாசர யுக்தாயா புனர்வசு நட்சத்திர யுக்தாயாம் விஷ்ணு நட்சத்திர ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் புண்ணியதிதோ ஆடி அமாவாஸ்ய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷேர். கையில் ஒரு தண்ணி ஜலம் விட்டுட்டு தட்டு விட்டுருங்க. கையில் மடக்கு வச்சிருந்த தர்பைய இடது கைப்புறமாக கீழே போட்டுருங்க. பூணல் வலது கைப்புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலது கை கட்டவரலால் பூணலை பிடிச்சிக்கோங்க. கை இப்படி கீழே பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கோங்க. ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபத்தின் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. கட்டவிரலால் பூணலை பிடிச்சுக்கோங்க. கை இப்படி பிடிச்சுக்கோங்க. ஜலம் விட்டுக்கணும்.
ऋषीणां தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. போரிடம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பவரிடம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிடம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்பவசரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வானுஷகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சிக்கோங்க. கை இப்படி பூமியை பார்த்த மாதிரி கட்டவரல் பூமி பார்த்தாலும் திருப்பி பிடிச்சிக்கோங்க. ஜலம் விட்டுக்கணும். பித்தரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பவவிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. சுவவிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பூர்பவசவிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதர்கணானம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். தட்டில் இப்போ கூர்ச்சதை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டப்பல் தர்ப்பையை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க. பூணல் இடது கை புறமாகவே இருக்கட்டும். வலது கை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. கட்டவரலால் எள்ளை தொட்டுக்கோங்க. கை இப்படி தெரி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அப்பாவோட அப்பா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா ஜெயஜெய்யா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்துகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அம்மியா அம்மாவுடைய மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி கோத்திரம் ஜெயஜம்யா அவங்க மாமியார்.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம், அம்மாவுடைய அப்பா பேரு. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமக, தாத்தாவுடைய அப்பா. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமக, அவங்க அப்பா. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய மாதாமகீனாம் பாட்டி. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமகி, அவங்க மாமியார். தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமகி, அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எல்லாம் கையில் போட்டுக்கோங்க. யார் யார் பேரெல்லாம் இந்த எப்பயும் சொல்வேலோ தர்ப்பணத்துக்கு அவ பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. கோத்திரம் பேரு. இன்னும் தண்ணி விட்டுக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சக்கியம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வே காரணவது சுதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க. புனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. அந்த பூனலை தர்ப்பணம் விட்டத்தை தண்ணியில் தொட்டு கண்ணை தொடச்சிக்கோங்க. ஏகே ஜாஸ்மாத் குலே ஜாதகா தே கிரண்ணந்தோ மயா தத்தம் நிஷ்பேட்யனோதகம். பூனலை சரியாக மாற்றிக்கோங்க. பூனல் வலதுகை புறம் வந்துருத்து. கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்திரம் கூர்ச்ச விசுத்தியாக க்ஷேமாய புனரானாகமனாயதா. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானி கானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராகிமாம் கிருதயா தேவா சரணாகதவத்சரா அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக இருக்கணும்.